ஜவுளித்துறைக்கான ஜிஎஸ்டியை உயர்த்தக்கூடாது, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை கோரிக்கை. கடைகளுக்கான வாடகை வரியை குறைக்காவிட்டால் கடையடைப்பு போராட்டம். ஜவுளித்துறைக்கான ஜிஎஸ்டி வரியை 18 அல்லது 28% உயர்த்தக்கூடாது என தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் சவுந்தரராஜன் தெரிவித்தார். சென்னை ஐயப்பன் தாங்கலில் மறைந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையனின் திருவுருவப் படம் திறக்கப்பட்டது. தென் சென்னை வடக்கு மாவட்ட வணிகர் சங்க பேரவை சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பேரவையின் தலைவர் சவுந்தரராஜன் உட்பட நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சவுந்தரராஜன், ஜவுளித்துறைக்கான ஜிஎஸ்டி வரியை 5% 18 முதல் 28% வரை உயர்த்துவதற்காக ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் கூடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு தலையிட்டு தமிழக அமைச்சர்களை ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கு அனுப்பி ஜவுளித்துறைக்கு 5% வரியே நீடிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடைகளுக்கு வணிக உரிமை கட்டணத்தை சுமார் 400 ரூபாயிலிருந்து 3000 ரூபாக 5 மடங்கு உயர்த்தியுள்ளனர். அதற்கான 3 ஆண்டுகள் கட்டணத்தை உடனே கட்ட வேண்டும் என நிர்பந்தம் செய்கின்றனர். இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாடகை கடைகளுக்கான ஜிஎஸ்டியை 18% உயர்த்தியுள்ளனர். இதனை 5% குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடையடைப்பு போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
அனைவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக வணக்கம். நண்பர்களே, நாங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக கடந்த 3ஆம் தேதி ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இப்பொழுது வருகிற 10ஆம் தேதி திருநெல்வேலியில் ரயில் நிலையம் முன்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதே நேரத்தில் டெக்ஸ்டைல்ஸ் ஜவுளி துணிகளுக்கு 5% இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியை 18, 28% உயர்த்துவதற்காக ஜிஎஸ்டி கவுன்சில் கூடுவதாக தெரிகிறது. இதில் தமிழக அரசு உடனே தலையிட்டு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துக்கு அனுப்பி 5% வரியே தொடர வழிவகை செய்ய வேண்டும். ஜவுளி துணிகள் விலை உயர்ந்தால் ஏழைகள் பாதிக்கப்படுவார்கள். குறிப்பாக நமது ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள், தொழில்கள், கைத்தறி தொழில்கள் பாதிக்கப்படும். எனவே தமிழக அரசு இதில் உரிய கவனம் செலுத்த வேண்டியும், கட்டிட கடைகளுக்கு வணிக உரிம கட்டணம், தொழில் உரிம கட்டணம் 5 மடங்காக 650 ரூபாய் இருந்ததை 3050 ரூபாயாக உயர்த்தி இருக்கிறார்கள். அதையும் 3 வருடத்திற்கு உடனே கட்ட வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கிறார்கள். இதில் தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு உடனே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.